ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சாய் மேலே அதீத நம்பிக்கையோடு இருக்கோம். நிச்சயமாக நம்மளோட நம்பிக்கை வீண் போகாது. முழுவதுமாக இந்த பதிவை கேளுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். முக்கியமாக மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், தீபாவளி பரிசு சம்மந்தமாக நிறைய நண்பர்கள் நேற்றைய பதிவு போட்டதுக்கப்புறம் நிறைய சந்தேகங்கள். நாங்களும் பணம் கொடுக்கலாமா, எங்களோட பணத்தையும் சாமி கும்பிட்டு கொடுப்பீங்களா எங்களுக்கு, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அது சம்பந்தமான விளக்கங்கள். அதுக்கு அடுத்ததாக ஸ்ரீ குரு சரித்திரம். குரு சரித்திரம் நேத்தி தேதி வந்து நான் தவறாக குறிப்பிட்டுட்டேன். பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டேன். இங்கே ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் நாலு கிழமை இதெல்லாம் எதுவுமே தெரியலை. எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது நம்ம ஊரில் வியாழக்கிழமை தான் நம்ம சாய்க்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா நாளும் வியாழக்கிழமை மாதிரி தான் இருக்குது. இப்படியே பழகிக்கிட்டே இருக்கேன். இங்கேருந்து ஷீரடியிலேருந்து இப்போ ஊருக்கு போய் நான் கொஞ்ச நாள் இருக்கும்போது தான் தெரியும், ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எப்போ பார்த்தாலும் அந்த துவாரகாமாயி, இங்கே வர பக்தர்கள், இது மட்டும் இல்லாமல் அந்த சப்தம், சப்தம்னு சொல்ல முடியாது, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஓம் சாய்ராம் அந்த இசையாக இருக்கட்டும், அந்த ஆரத்தி பாடல்களாக இருக்கட்டும், காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா ஒரு முறை ஷீரடிக்கு வந்துட்டு போனவங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆனாலும், பத்து வருஷம், இருபது வருஷம் ஆனாலும் அந்த நினைவுகள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். அப்போ இத்தனை நாள் நூறு நாளுக்கு மேலே தொடர்ந்து அப்படியே இங்கேயே இருந்துட்டேன். அதுவும் இந்த வருஷம் ஜனவரியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆக போகுது. ஒரு முப்பது நாள் மட்டும்தான் ஷீரடி இல்லை. முந்நூறு நாட்கள் கிட்டத்தட்ட நெருங்க போகுது. இரநூத்தம்பது நாட்களுக்கு மேலே ஷீரடியிலே இருந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நம்ம சேனல் பார்த்துட்ருக்க பக்தர்களால் தான், உங்களால் தான், சாய் குடும்பத்தால் தான் எனக்கு இங்கே கிடை இருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாது. ஆனால் நீங்களும் ஆத்மார்த்தமாக இந்த வீடியோ பார்ப்பதன் மூலமாக தினைக்கும் ஷிரடியில் இருப்பீங்க, தினைக்கும் பாபாவை தரிசிப்பீங்க அப்படின்னு அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். கிடச்சிக்கிட்டு இருக்கும், இனிமேலும் கிடைக்கும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். அந்த தேதி, அதாவது நம்ம குரு சரித்திரம் தேதி வந்து தவறாக வந்து குறிப்பிட்டுட்டேன். என்னென்னா வருகிற வியாழக்கிழமை பதினைந்தாம் தேதின்னு சொல்லிட்டேன். பதினைந்தாம் தேதி கிடையாது, பதினெட்டாம் தேதி வர வியாழக்கிழமை. இன்றைக்கி திங்கக்கிழமை பதினைந்தாம் தேதி, இன்னும் ஒரு மூன்று நாட்கள் இருக்குது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஆறரை மணிக்கெலாம் பதிவு வந்துடும். நேற்றைய வீடியோவில் பன்னிரெண்டு மணி அப்படின்னு சொல்லியிருந்தேன், மதியம் பன்னிரெண்டு மணிக்குன்னு. காலையிலே வீடியோ போட்டுட்டோம்னா காலையிலே கேட்குறவங்க காலையில் கேட்டுருவாங்க. அதனால் காலையில் ஆறரை மணிக்கு பதிவு வர ஆரம்பிச்சிடும். தினமும் காலையில் ஆறரை மணிக்கு சாய் ஃபேமிலி சேனலில் நேத்தியே லிங்க் வந்து கொடுத்துருந்தேன், திரும்பவும் இன்னொரு முறை கொடுக்குறேன். சாய் ஃபேமிலி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து லிங்க் வந்து இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். சாய் ஃபேமிலி சேனலோட லிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. வருகிற வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதியிலிருந்து காலையில் ஆறரை மணிக்கு ஒவ்வொரு நாளும் அந்த பதிவுகள் வர ஆரம்பிச்சிடும். நாற்பத்தெட்டு நாள் தவம். நாற்பத்தெட்டு நாள் தவம்னு எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு தவம் இருக்கிற மாதிரி தான். இது என்ன தவமா, குரு சரித்திர கதைகளை கேட்கறது ஒரு தவமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்கள் மனதுக்குள்ளே எழலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த கதைகளை நம்மளோட சேனலில் கேட்டவங்களுக்கு அது தவம் தான் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்க எல்லாருக்கும் கிடச்சிருக்கும். எதனாலனா அந்த குரு சரித்திர கதைகள்னு சொல்ல முடியாது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த கலியுகம் எப்படியெல்லாம் நம்மளை ஆட்டி படைக்கும், குரு பக்தினா என்ன, இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். அதில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு நாள் இரண்டு நாள் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாளும் கேட்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது, அப்படி இருக்கும். படித்தவங்களுக்கும் அதே உணர்வு ஏற்பட்டிருக்கும். அதனால் எல்லாரும் கலந்துக்கோங்க. சாய் கொடுக்குற அற்புதமான ஒரு வாய்ப்பு. மீண்டும் நமக்கு சாய் இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஷாமா கிட்ட வந்து ஷாதே சொல்லுவார், குரு சரித்திரம் பாராயணம் முடிச்சதுக்கப்புறம் பாபா கனவுல வந்து விளக்கங்கள் கொடுத்ததுக்கப்புறம் ஷாமா கிட்ட சொன்னோன்னே ஷாமா போய் க கேட்பார், அந்த கனவுக்கான விளக்கம் என்ன பாபா, நேத்தி நீங்கள் கனவுல போயிட்டு அவருக்கு குரு சரித்திர அந்த விளக்கம்லாம் சொன்னீங்க, நீங்கள் அப்படி கனவுல வந்து அந்த விளக்கம் கொடுத்ததற்கான காரணம் என்ன, அர்த்தம் என்ன, அவர் குரு சரித்திர கதையை படித்தது போதுமா, அந்த பாராயணம் பண்ணது போதுமா, இல்லை மீண்டும் ஒரு முறை படிக்கணுமான்னு கேட்பார். பாபா வந்து தொடர்ந்து படிக்க சொல்லுவார். அப்படி நமக்கும் ஒரு வாய்ப்பு, தொடர்ந்து படிப்பதற்கான கேட்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. முக்கியமாக படிக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து கதையாக வந்து கேட்க போகிறீங்க. அந்த கதைகளை கேட்கும்போது நீங்களே அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அற்புதமான ஒரு வாய்ப்பாக நமக்கு எல்லாருக்கும் வந்து அமைய போகுது. ஏற்கனவே கதைகளை கேட்டவங்க கண்டிப்பாக மீண்டும் வந்து கலந்துக்குவாங்க, ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதனால் கேட்காதவங்க தயவு செய்து கலந்துக்கோங்க. எதனால் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, அதை கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா அவ்வளோ அற்புதம் நடக்கும். அந்த கதைகளை கேட்கும்போது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் குரு சரித்திரத்தை நான் படிக்கும்போதும் அந்த கதைகளை கேட்கும்போதும் கண்டிப்பாக இந்த முறையும் நம்மளோட குரு சரித்திரம் அந்த கதைகளை கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக அந்த ஒரு மாற்றம் நல்ல விதத்தில் அமையும். நம்பிக்கையோடு எல்லாரும் கேளுங்க, கலந்துக்கோங்க. சாய் ஃபேமிலி சேனலில் வருகிற வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி காலையில் ஆறு முப்பது மணிக்கு இந்தியா டைமுக்கு காலையில் ஆறு முப்பது மணிக்கு வீடியோஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம துவாரகாமாயில் ஆரம்பித்து கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துக்கிட்டே தான் அந்த கதைகளையும் நீங்கள் கேட்க போகிறீங்க. அதனால் எல்லாரும் கலந்துக்கோங்க. அடுத்ததாக தீபாவளி பரிசு. தீபாவளி பரிசு சம்மந்தமாக நேற்று வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய சந்தேகங்கள், நிறைய நண்பர்கள் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த தீபாவளி பரிசு அந்த ரூபா நோட்டு எப்படி பண்ணுவாங்க, எப்படி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். லக்ஷ்மி விரதம் வந்து இருப்பாங்க. தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி விரதம் இருக்கும், இல்லைன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் வரும் இது லக்ஷ்மி விரதம்.
அந்த லக்ஷ்மி விரதம், அந்த நெக்ஸ்ட் லக்ஷ்மி நோம்புன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து அதுதான் செய்வாங்க. அது முக்கியமாக இங்கே நார்த் இந்தியாவில் ரொம்ப விசேஷம் லக்ஷ்மி பூஜா அப்படிங்கிறது. அது அந்த தீபாவளி அன்னைக்கு இங்கேயும் வந்து லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணுவாங்க. எங்கே பண்ணுவாங்கன்னா சமாதி மந்திர்லேயே லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணுவாங்க. அங்கே வந்து நம்ம பணம் கொடுக்கும்போது, அதாவது நம்ம டொனேஷன் கவுண்டர், நேற்றையே நான் கிளியராக சொல்லிட்டேன், டொனேஷன் கவுண்டரில் நம்ம வந்து பணம் கொடுப்போம், ஒரு கவரில் போட்டு கொடுப்போம், சீல் பண்ணி கொடுத்துடணும். அதை அவங்க வந்து ஓப்பன் பண்ணிலாம் பார்க்க மாட்டாங்க. அப்படி நம்ம கொடுக்கும்போதே நம்மளோட பெயர், நம்மளோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்து கொடுத்துடணும். அவங்க நமக்கு ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுத்துருவாங்க, கூப்பன் ஒன்று கொடுத்துருவாங்க. காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு நம்ம கொடுக்குற அந்த கவர்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. பக்தர்கள் நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்புறம் ஷீரடி மக்களும் வந்து கொடுப்பாங்க. அப்படி வாங்குறத வந்து கிட்டத்தட்ட மதியம் வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா நாலு மணிக்கு முன்னாடி சமாதி மந்திருக்கு வந்து கொண்டுட்டு போயிடுவாங்க. கொண்டுட்டு போய் அங்கே வச்சு பாபாவுக்கு வந்து லக்ஷ்மி விரதம் அந்த பூஜையெல்லாம் நடக்கும். அந்த லக்ஷ்மி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மாலை நேர ஆரத்தி, சாயங்காலம் ஆறு ஆறரை மணிக்கு மாலை நேர ஆரத்தி நடக்கும்ல, அந்த ஆரத்தி டைம்லேயும் அந்த நோட்டுகள் அங்கேயே தான் இருக்கும். நிறைய ட்ரே வச்சுருப்பாங்க. அந்த ட்ரேயில் வந்து நம்ம கொடுக்குற அந்த கவர் எல்லாமே அங்கே தான் இருக்கும். அந்த ஆரத்தி டைமில் எல்லாமே ஆரத்தியெல்லாம் காமிப்பாங்க. நான் உங்களுக்கு கிளியராக காமிப்பேன், நீங்கள் வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. அந்த லக்ஷ்மி பூஜை நடக்கிறது, அப்புறம் நம்ம கொடுக்குற அந்த பணம், அந்த கவர்லாம் வந்து சமாதி மந்திரில் பாபாவோட சமாதி பக்கத்துலேயே இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இப்போ என்னென்னா நிறைய நண்பர்கள் கேட்ட கேள்வினா, நாங்கள் வந்து பணம் கொடுக்கலாமான்னு. இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து இப்போ பணம்னா நீங்கள் கொரியரில் அனுப்பணும், கொரியரில் பணம் அனுப்பி எதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாகிரும். அதனால தான் நானே வந்து பணத்தை வச்சு தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பணம் எதுவும் அனுப்ப வேணாம். புது கரன்சியாக தான் இருக்கும், ஏற்கனவே பயன்படுத்தினதாக இருக்காது, புது நோட்டுகளாக தான் இருக்கும். போன முறையே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இருபது ரூபாய் நோட்டுகளாக வச்சு சாமி கும்பிட்டோம். கிட்டத்தட்ட அறநூறு நோட்டு வச்சு சாமி கும்பிட்டோம், கொடுத்தோம். டொனேஷன் கவுண்டரில் ஒரு பெரிய கவரில் போட்டு கொடுத்தோம். இந்த முறையும் அதே மாதிரி தான் ஒரு ஐநூறு நோட்டோ இல்லைனா ஒரு ஆயிரம் நோட்டோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நோட்டுகள், ஏன்னா கிடைக்கணும்ல, புது நோட்டு வந்து கிடைக்கணும். இங்கே நான் சொல்லி வச்சுருக்கேன், தரேன் இருக்காங்க பேங்க்கில். நான் புது நோட்டுகளாக யாரும் பயன்படுத்தாத புது நோட்டாக வாங்கி அதை தான் கவரில் போட்டு நான் வந்து கொடுக்க போகிறேன் டொனேஷன் கவுண்டரில். அதை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு சமாதி மந்திரில் அந்த லக்ஷ்மி பூஜையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் தீபாவளிக்கு வந்தீங்கனாலும் இனிமேலாவது, அதாவது இந்த தீபாவளிக்கோ இல்லை அதுக்கப்புறமோ எப்பயாவது ஷீரடிக்கு வந்தீங்கன்னா நீங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இதுக்கு இந்த மாதிரி டொனேஷன் ஏதாவது கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. யார் வேணால் கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்கள் கொடுக்குற பார்சல் வந்து நல்லா பக்காவாக வந்து பேக் பண்ணியிருக்கணும். கிழிஞ்சு போகாத மாதிரி நல்ல கவரில் இல்லைன்னா நல்ல ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கிளியராக உங்களோட நேமு, உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட ஃபோன் நம்பரு இது எல்லாம் வந்து கொடுக்கணும். அவங்க வந்து உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாலும் கேட்பாங்க. அந்த டைமில் அவங்க வந்து ஒரு ஸ்லிப் வந்து கொடுத்துருவாங்க, ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் மாதிரி அக்னாலஜ்மெண்ட் காப்பி, ஒரு ரசீது வந்து கொடுத்துருவாங்க. அதை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஆரத்திலாம் முடிஞ்சு லக்ஷ்மி பூஜையெல்லாம் அங்கே விரதம் அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து திரும்பவும் டொனேஷன் கவுண்டர்லேயே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் அந்த ஸ்லிப்பை காமிச்சு தான் வாங்கிக்க முடியும். அந்த பேப்பரை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்களோட பார்சலை வாங்குறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா நிறைய பேர் கொடுத்துருப்பாங்கள்ல, அப்போ அவங்களால அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தர முடியாது. சரி, உங்கள் எல்லாருக்கும் கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன கரன்சி வந்து கொடுத்து அங்கே பூஜைக்கு அனுப்பலான் இருக்கேன் அப்படின்னா இருபது ரூபா நோட்டாக தான் கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு நூறு ரூபா நோட்டு விற்க முடியுமா, இல்லைனா ஐநூறுரூபா நோட்டு விற்க முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அப்படி மாறி மாறிலாம் கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு பாகுபாடு பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருபது ரூபா நோட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கேன். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத வந்து சொல்லுங்கள். இந்த இருபது ரூபா நோட்டு நம்ம வந்து எப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி அன்றைக்கி தான் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்படின்னு நம்ம தீபாவளிக்கு அப்புறமா தான் கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து அக்டோபர் இரண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி நாள் அன்றைக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திரும்ப திரும்ப முதலேருந்து சொல்ல வேணாம். கோதுமை பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அந்த கோதுமை பிரசாதத்தோடு சேர்த்து இந்த இருபது ரூபா நோட்டு, அப்புறம் வந்து வருஷ வருஷம் நம்ம சேனல் மூலமாக புது வருஷ கேலண்டர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், டேபிள் கேலண்டர். அதே மாதிரி இந்த வருஷமும் கொடுப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இங்கே ஷீரடியில் இந்த தீபாவளி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம், தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் கோவில் மூலமாகவே டைரி வந்து கொடுப்பாங்க. கோவிலில் நம்ம வந்து புக்கெல்லாம் வாங்குவோம்ல, புக் ஷாப்பில் பாபாவோட சச்சரிதம் புக்கு, ஸ்தவனமஞ்சரி புக்கெல்லாம் அந்த புக் ஸ்டால்லேயே வந்து டைரியெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த டைரியும் நம்ம வந்து வாங்கி நம்ம சேனலில் இருக்கவங்களுக்கு வந்து அதோட சேர்த்து தான் இந்த பிரசாதம் பொருட்கள் எல்லாமே சேர்த்து அனுப்ப போகிறோம். நேத்தியே நான் கிளியராக சொல்லிட்டேன், பிரசாத பொருட்களுக்கு எந்த ஒரு விலையும் கிடையாது. டைரி, காலண்டர், அப்புறம் வந்து கொரியர் சார்ஜ் அது மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் எப்படி வச்சாலும் அக்டோபர் இருபது தானே தீபாவளி வருது, அது முடிஞ்சு நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தனியாக ஒரு வீடியோ வந்து போடுவோம். ஏன்னா டைரி வந்து இங்கே கொடுக்க ஆரம்பிக்கணும். டைரி கொடுத்ததுக்கப்புறமா தான் டைரியோட விலை என்னன்னு தெரியும். அதுக்கப்புறமா நான் ஒரு வீடியோ போடுவேன், என்னோடய ஃபோன் நம்பர் கொடுப்பேன், வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுப்பேன். அதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாருக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ, நம்ம ஊரில் கேட்குறவங்க, வெளிநாட்டிலேருந்து கேட்குறவங்க எல்லாருக்கும் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி போகிற மாதிரி நான் பார்சல் வந்து அனுப்பி முடிச்சிருவேன் எல்லாருக்கும். உங்களுக்கு புத்தாண்டு பரிசாக பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட இருபது ரூபாய் நோட்டு, அப்புறம் புது வருஷ காலண்டரு, டைரி, அது மட்டும் இல்லாமல் கோதுமை பிரசாதம். ஏன்னா போன இரண்டு வருடங்களாக கோதுமை பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நிறைய பேருக்கு வந்து உடல்நிலையில நிறைய முன்னேற்றம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு நிறைய நண்பர்கள் வந்து சொன்னாங்க, வாய்ஸ் மெசேஜ்லாம் அனுப்புனாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு நல்ல விஷயமா அமையணும் அந்த கோதுமை பிரசாதம் அப்படிங்கிறதுக்காக தான் கோதுமை பிரசாதத்தோடு சேர்த்து வந்து அனுப்ப போகிறோம். அதனால் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் சேர்த்து ஒரே இதாக வாங்கிக்கலாம். இல்லைனா கோதுமை பிரசாதத்தை தனியாக அனுப்பணும், அப்புறம் இருபது ரூபாய் நோட்டை வந்து தனியாக அனுப்பணும், அப்புறம் கேலண்டர் வாங்குறவங்களுக்கு, டைரி வாங்குறவங்களுக்கு தனித்தனியாக அனுப்பணும். வாங்குற உங்களுக்கும் வந்து கொரியர் சார்ஜ் வந்து தேவையில்லாமல் இரண்டு மூன்று வாட்டி தர மாதிரி ஆயிரும். அப்புறம் அனுப்புகிற எனக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேவையில்லாமல் நேரமும் விரயமாகும், பணமும் வந்து விரயமாகும். பணமும் நேரமும் விரயமாகிறத வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அக்டோபர் இருபதுக்கு அப்புறம் கேலண்டர் டைரியெல்லாம் இங்கே ஷிரடியில் வந்ததுக்கப்புறம் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் பொறுமையாக வந்து சந்தேகத்துக்கு விளக்கம் வந்து கொடுக்குறேன்.
சரி, இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குட்டி தம்பி லோஹித்துக்கு, குட்டி குழந்தை லோஹித் மூன்றாவது பிறந்த நாள். லோஹித்துக்கு நம்ம எல்லாரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். குட்டி பையன் நல்லா படிக்கணும், முழு ஆரோக்கியத்தோடு நல்லா வளரணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நம்ம லோகித்துக்காக பிரார்த்தனை செய்துக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அரவிந்த் சகோதரருக்கு இன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாவது பிறந்தநாள். அரவிந்த் சகோதரருக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அரவிந்த் சகோதரரோட எதிர்கால வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். அரவிந்த் சகோதரருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த காமேஷ் சகோதரருக்கு நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள். அவருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவரோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக திருமண நாள் கொண்டாடுறவங்க சஞ்சீவ் ரதி, சஞ்சீவ் ரதி தம்பதிகளுக்கு இன்னைக்கு வந்து திருமண நாள். அவங்களுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க அனைவருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக திருமண நாள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.